அருமையானவர்களே, இந்த நாளிலும் அவருடைய வார்த்தை நம்மிடத்திலே கொண்டு வருகிறேன். சங்கீதம் 119:68 வசனம் போட்டிருக்கு பாருங்க. தேவரீர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாய் இருக்கிறீர், உமது பிரமாணங்களை எனக்கு போதியும். அப்ப தேவனை குறித்த ஒரு வெளிப்பாடு இருக்கு பாருங்களேன். ரெண்டு விஷயம் போட்டிருக்கு. என்னன்னா, தேவரீர் நல்லவரும். அப்ப கர்த்தர் நல்லவர் என்கிற ஒரு வெளிப்பாடு இங்க இருக்கு. அப்ப தாவீது தான் சொன்னா கர்த்தர் நல்லவர். யாருமே சொல்லல, அது வேற நிறைய அனுபவிச்சிருக்கிறான், ஆனா சொல்லல. ஆனா தாவீது தான் ஃபர்ஸ்ட் சொன்னா கர்த்தர் நல்லவர். அப்ப இன்னைக்கு இந்த வெளிப்பாடு நமக்கு வேணும் பாருங்களேன். நம்ம பழக்கப்பட்டுட்டோம், God is good, God is good all the time, God is good all the time அப்படின்னே சொல்லி பழக்கப்பட்டு அது ஒரு வாக்கியமாவே தான் இருக்கு. ஆனா ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் அனுபவிக்க வேண்டும். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அப்ப ஆண்டவர் நல்லவர் என்கிற வெளிப்பாட்டை ஒவ்வொரு நாளும் நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கணும். இன்னும் அதிகமா அந்த வெளிப்பாடை எனக்கு கொடுங்க. நீங்க எவ்வளவு நல்லவர் நான் பார்க்கணும், நீங்க எவ்வளவு நல்லவர் நான் அனுபவிக்கணும், நீங்க எவ்வளவு நல்லவர் எனக்கு வெளிப்படுத்துங்க. கர்த்தர் நல்லவர். இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், கர்த்தர் நல்லவர். அடுத்து போட்டிருக்கு, நல்லவரும் நன்மை செய்கிறவருமா இருக்கிறீர். அப்ப நல்லவர் மட்டும் இல்லைங்க, அவர் ரொம்ப தங்கமானவர், அவர் ரொம்ப நல்லவருங்க. அது மட்டும் இல்ல, அவர் நன்மை செய்கிறவர். அவர் அப்ப நல்ல தேவன் நன்மை செய்கிறவராயிருக்கிறார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில அவர் நன்மை செய்கிறவர். இயேசு கிறிஸ்து பாருங்க, அப்போஸ்தலர் 10:38 போட்டிருக்கு, அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். அப்ப இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், இயேசு நல்லவரும் நன்மை செய்கிறவருமாயிருக்கிறார். இயேசு உங்கள் வாழ்க்கையிலே நல்லவராய் வெளிப்படுவார். இந்த நாளிலே நன்மை செய்கிறவராய் வெளிப்படுவார். அதே நேரத்திலே நன்மை செய்கிறவர், இந்த தேவன் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாய் இருக்கிறார். அடுத்து போட்டிருக்கும் போது பிரமாணங்களை எனக்கு போதியும். என்னடா சம்பந்தம் இல்லாம இருக்குன்றதுல ஏன் அப்படி போட்டிருக்குன்னு நான் இன்னைக்கு சொல்றேன். அதுதான் இன்னைக்குரிய வார்த்தை. கர்த்தர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாய் இருக்கிறார், உமது பிரமாணங்களை எனக்கு போதியும். ஏன் அப்படின்னா, இந்த வாக்கியத்தின்படி நம்ம வாழ்க்கை இருக்கான்னா இல்ல, இல்லைங்களா? ஒத்துக்கணும். இப்ப கர்த்தர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமா இருக்கிறார், நல்லா இருக்கு. ஆனா என் வாழ்க்கையில பிரச்சனை இருக்கு, கடன் இருக்கு, போராட்டம் இருக்கு, இந்த மாதிரி நம்ம சொல்றோம்ல. அப்ப என் வார்த்தைக்கும் இந்த வசனத்துக்கும் சம்பந்தம் இல்லாதது போல் தோன்றுகிறதே அப்படின்னு நம்ம சொல்றோம்ல. என் அனுபவத்துல நான் பார்த்திருக்கிறேன், போராட்டம் மட்டும்தான் இருக்கு, உபத்திரவம் மட்டும்தான் இருக்கு. கர்த்தர் நல்லவர் தான், அவர் மேல எந்த பிரச்சனையும் இல்லை, அவர் ரொம்ப நல்லவர், அவரை நான் குறை சொல்லவே மாட்டேன் பிரதர். ஆனா இந்த பாதையை நான் அனுபவிச்சுதான் ஆகணும், ஏதோ எனக்கு எழுதியிருக்கு இப்படி நம்ம சொல்லிடுறோம்.
என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் படி பார்த்தா கர்த்தர் நல்லவர் இல்லையா போல் தோன்றுது, ஆனா நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு இருக்கிறோம்ல. ஆனா இன்னைக்கு ஆண்டவர் என்ன பண்றாருன்னா வழி கொடுக்குறார். என்ன கீ கொடுக்குறாருன்னா, இதை இருந்து எப்படி ஓவர் கம் பண்ண அப்படின்னு கொடுக்குறாருன்னா, உமது பிரமாணங்களே எனக்கு போதியும். இதுதான் வேர்ஸ், இதுதான் கீ. அப்ப இந்த பிரமாணம்னா என்ன? வார்த்தை. அவருடைய வார்த்தை தான் நமக்கு பேஸு, ஃபவுண்டேஷனு எல்லாமே இல்லையா? அப்ப இந்த அவருடைய வார்த்தைய நம்ம படிக்க படிக்க உமது பிரமாணங்களை எனக்கு போதியும். அப்ப இந்த வார்த்தையில இருக்கிற வெளிப்பாடுகள் அவர் கொடுக்க கொடுக்க என்ன நடக்குதுன்னா, அவர் எவ்வளவு நல்லவர், அவர் எவ்வளவு நன்மை செய்கிறவர் என்பதை இந்த வார்த்தை எனக்கு போதிக்குது. இந்த வார்த்தை எனக்கு போதிக்க போதிக்க, இந்த வார்த்தையை நான் உட்கொள்ள உட்கொள்ள என்ன நடக்குதுன்னா, என் சிந்தனைகள், என்னுடைய எண்ணங்கள் அப்படி எல்லாமே என்ன ஆகுதுன்னா, அவர் எவ்வளவு நல்லவர்ன்றதை தியானிக்க ஆரம்பிக்குது. அவர் எவ்வளவு நல்லவர், எவ்வளவு நன்மை செய்கிறார், அதையே தியானிக்க தியானிக்க என்ன ஆகுதுன்னா, அது என் சிந்தனைகள்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி என் சூழ்நிலைகளிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வருது. ஆமென். அப்ப என் சூழ்நிலையில ஒரு தீமையே நடந்தாலும் இந்த வார்த்தை அந்த தீமையை நன்மைக்கு எதுவா மாத்திடுது. என் சூழ்நிலைகள் தீமையாக இருக்கும் பொழுது இந்த வார்த்தை என்னதுன்னா ஒரு சூழல் மாற்றத்தை கொண்டு வந்து அற்புதத்தை கொண்டு வருது. அப்ப இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், அவர் நல்ல ஒரு நன்மை செய்கிறவருமா இருக்கிறாரு. அந்த நல்ல தேவன் நன்மை செய்கிறதை நீங்க அனுபவிக்க உங்களுக்கு ஒரு திறவுகோல் என்னன்னா அவரோட வார்த்தை. இதை நீங்க படிக்க படிக்க, ஆண்டவரே உங்க வார்த்தை எனக்கு போதீங்கன்னு சொல்லுங்க, உங்க வாழ்க்கை மாறிக்கொண்டே இருக்கும். அவர் எவ்வளவு நல்லவர், இத்தகைய நல்லவரா, இவ்வளவு நல்ல தேவனா இவர், இப்படியெல்லாம் எனக்கு செய்வாரா நீங்க அனுபவிக்க போறீங்க. தேவன் உங்களுக்கு தம்முடைய வார்த்தையை வெளிப்படுத்தி அவர் எவ்வளவு நல்லவர் என்பதை வெளிப்படுத்தி உங்களுக்கு நன்மை செய்கிறவராய் வெளிப்படுவார். தேவரீர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாய் இருக்கிறீர். உமது பிரமாணங்களை எங்களுக்கு போதியும். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.